பர்சனல் வெஞ்சன்ஸ் சாப்பாடுல தான் காட்டுறாங்க.
vj சபரியை பந்தாடிய திவார் ஏ வேற லவ்லியா பிரிச்சுட்டாயா, திவார் தான் என் டைட்டில் வின்னர் இந்த சீசனில், அவனை மாதிரி அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் ட்விட்டரில் பயங்கரமான ட்வீட்லாம் போடுறாங்க. அது நல்லா ரீச்சும் ஆகுது. ஏன் அப்படிங்கிறதையும் பின்னாடி சொல்கிறேன். அதே மாதிரி இன்ஸ்டாலையும் பயங்கரமான எடிட்ஸு, சூப்பரான எடிட்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கு. நல்ல சப்போர்ட் இருக்குது. லாஸ்ட் வீக் கூட ஓட்டிங்கில் ஃபஸ்ட்டு இருந்தாப்புல திவார். ஸோ இது எல்லாமே ஒரு காரணம் இருக்குது. அது என்ன காரணம்? ஆனால் அதே மாதிரி வந்துட்டு இவ்வளோ நாள் விட்டு வச்சது தப்பு, 6 நாள் விட்டு வச்சது தப்பு. சரி எப்படா அந்த ரியல் ஃபேஸ் வெளில வரும்னு பார்த்தேன். அது வந்துட்டு இந்த இன்னசென்ட் ஃபேஸ் வந்து கலண்டு உண்மையான திவார் ஃபேஸ் வந்துட்டு, ஸோ அதான் லைட்டாக வந்துட்டு சமைத்து அப்படி உங்களுக்கு கொட்டலான்னு இருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இது வந்துட்டு முழுக்க முழுக்க உங்களோட அறிவுத்திறனை லைட்டாக ஓப்பன் பண்ணிடுறதுக்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது. கோச்சிக்காதீங்க. ஏன்னா சில பேர் இப்படி லைட்டாக ஞாபகம் மறதி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம மக்களுக்கு ஞாபகம் மறதி தான் நம்ம பெரிய எதிரி. ஏன்னா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அதே மறந்துடுறாங்க. அப்புறம் வந்து அதெல்லாம் மறந்துட்டு அதே கட்சிக்கு வந்து ஓட்டு போடுறது. அப்படி தான் நாடு வந்து கெட்டு போய் கிடக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் இது ஒரு விஷச்செடி, திவாருங்கிற ஒரு விஷச்செடியை பற்றி தான் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ப்ரொமோவில் நடந்த ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டு அப்படியே உள்ளே போயிடலாம். ஸோ ப்ரொமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, sabari வந்து சொல்கிறாரு தெளிவாக, 7 பேருக்கு சாப்பாடு இல்லை, ஸோ நான் ரைஸ் வைக்க போகிறேன், யாருக்கு வேணாம் யாருக்கு வேணுங்கிறத தெளிவாக சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே திவார், பா இப்போலாம் கேட்காதீங்கப்பா, இப்போலாம் கேட்டிங்கன்னா சாப்பிடவே தோணாது, அத்தனை பேர் சாப்பிடாம இருக்காங்க, பர்சனல் வெஞ்சன்ஸை வந்து காட்டாதீங்க இதில் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பைத்திய மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறாப்புல. அதுலேயே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திவார் I support Diwakar, Diwakar சூப்பராக கேட்குறான், திவாரை வந்து டைட்டில் வின்னர் ஆக்க போகிறாங்க, எல்லாம் கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் sabari வேறு இடம் வந்து சொல்கிறாரு, 7 பேர் சாப்பிடலை, ஸோ கொஸ்டின் வாஸ் ரைட், இந்த பைத்தியத்தை வந்து ஏற்றி விடாதீங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் நல்ல ஒரு கொஸ்டினும் கேட்குறாங்க. இங்கே என்ன பிரச்சனைனா, டாக்டர் திவாருக்கு ஏன் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா, பாயிண்ட் நம்பர் 1, அவங்களோட வீடியோஸ் ரீச் ஆகுது, அவங்களுக்கு ஐடியாஸ் வந்து ஃபாலோவர்ஸ் வருது, ஏதோ ஒன்று எப்படியோ அவங்களுக்கு தேவை ஒரு ஃபன்னு, அவ்வளோதான். அவன் நல்லவனா கெட்டவனா அதெல்லாம் அவங்களுக்கு தேவை கிடையாது. அவன் ஃபன்னு கொடுக்குறானா, ஸோ அதை நம்ம எடிட் போடுறோமா, அந்த எடிட் ரீச் ஆகுதா, அதுக்கு ஃபாலோவர்ஸ் வருதா, அவ்வளோதான். ஏன்னா அதுதான் வந்து ட்விட்டர்லையும் நடக்குது, இன்ஸ்டாலையும் நடக்குது. ஸோ ரியலான ஆர்கானிக் சப்போர்ட் திவாருக்கு கிடையாது. ஸோ ரெண்டாவது, இந்த ஆளுக்கு அப்படி ரியலாக நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களை விட ஒரு பூமரை நான் பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லுவேன். என்னடா ஓப்பனாக ஆடியன்ஸை திட்டு அப்படின்னா, ஆமாம், என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ரெண்டு கிளிப்பு அங்கங்கே வைக்கிறேன். ஸோ அதை பார்த்து நீங்களே முடிவுபடுத்திக்கோங்க எந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு.
சுர்ஜித் பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான், தென் மாவட்டம். ஸோ அவர் வந்து கொலை பண்ணியிருக்காரு. அவரோட எதிர்காலமும் இருக்கு, அவரும் நல்லா இருக்கணும் இல்லையா? என்ன
ஏன்னா இந்த ஒரு ஆள் ஒரு ஆணவ கொலையில் வந்துட்டு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அவர் வந்து நம்ம கம்யூனிட்டி தாம்மா, நம்ம கம்யூனிட்டியில் உள்ளவர் இதை பண்ணிட்டாரு, நான் 2 பேருக்குமே நான் இது பண்ணிக்கிறேன் சொல்லிட்டு ஓப்பனாக ஒரு வீடியோ சொல்லியிருந்தார். ஆனால் இது மட்டும் கிடையாது, இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா
அந்த மாதிரி ஒன்று போனோம். இப்போ நிறைய பேர் வந்து இவர் இது பண்ணுறாங்களா, அந்த ஜிபி முத்து சண்டை.
ஆ.
அவங்களாம் அது வேணாமா?
சை அதெல்லாம் கீழே உள்ள ரொம்ப லோ கிளாஸ், கீழே உள்ள ரொம்ப லோ கிளாஸ்.
ஜிபி முத்து பற்றி கேட்கும்போது வேணாம்ப்பா, ஜிபி முத்து வந்து வேணாம்ப்பா, அவர் நம்ம கேஸ்ட்டு கீழேப்பா, அவரை பற்றிலாம் பேசி நம்மளை ஈக்குவலாக வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே ரொம்ப ரொம்ப கேவலமான ஸ்டேட்மெண்ட், ரொம்ப ரொம்ப தரமற்ற செயல். இப்படிப்பட்ட ஆளை நீங்கள் பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே எடுத்ததே ஃபஸ்ட்டு தப்பு, ஓகேவா? பிக்பாஸ் டீம் இந்த ஆளை தூக்கி உள்ளே போட்டதே தப்பு. அப்படி இருக்கும்போது இந்த ஆளுக்கு வெளிலேருந்து நீங்கள் சப்போர்ட் எப்படி தரீங்கன்னு தெரில. ஸோ அதுக்கு தான் திரும்ப திரும்ப அந்த கிளிப்பையும் உள்ளே வச்சு உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன். இதில் வந்துட்டு எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியோ எந்த ஒரு சேஞ்ச் பண்ணுறதோ எதுவுமே கிடையாது. இந்த ஆளோட ஒரிஜினல் ஃபேஸ் இதுதான், இப்படி உள்ள கேரக்டர் தான் உள்ளேயும் பிஹேவ் பண்ணது, வேற ஒன்றும் கிடையாது. அங்கே கேஸ்ட் பற்றி பேச முடியல, அங்கே எஜுகேஷனை வச்சு பேசுகிறாரு. அவர் எல்லாமே ஹெட் வெயிட்டாக தான் பேசுவார், எந்த இதுவுமே கிடையாது, ஓகேவா? டேலண்ட் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. என்ன தனி டேலண்ட் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. வெளியில் பார்த்தீங்கன்னா நான் சிவாஜி மாதிரி, நான் விக்ரம் மாதிரி, நான் அவங்களுக்கெல்லாம் மேலே, எல்லா ஆக்ட்ரஸும் தப்பு தப்பாக குறைச்சி பேசுறது, நான் விஜய் மாதிரி, நான் அஜித் மாதிரி, நான் சிம்பு மாதிரி, நான் எல்லாரோடையும் தாண்டி நடிப்பேன், நான் வந்து நாடக கலையில் இவ்வளவு வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூமரிசத்தை பண்ண ஒரு ஆளை தூக்கி உள்ளே போட்டு அவனுக்கு வெளில எப்படி இவ்வளோ சப்போர்ட் பண்ணின்னு சுத்தமாக புரியல. இப்படி அதாவது மனசு ஃபுல்லாக அழுக்கு, மனசு ஃபுல்லாக ஒரு கேவலமான புத்தி, அப்படி ஒரு ஆள் எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணின்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபீமேல் ஆங்கருக்கு உட்காந்து பேசும்போது ரொம்பவே ஒரு மாதிரி கேவலமாக பிஹேவ் பண்ணார். அந்த வீடியோவும் வைரல் ஆச்சு. ஸோ இத்தனையும் பார்த்துட்டு மக்கள் எப்படி இன்னும் பிக்பாஸ் வீட்டில் பார்க்குற இந்த திவாருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க? இப்போ வெளியில் எப்படி இருந்தாலும் வீட்டுக்குள்ளே கரெக்டாக இருக்கானா எனக்கு புரியலை. நான் சிம்பிளாக ஒரே ஒரு கேள்வி வைக்கிறேன். வெளியில் ஒரு குழந்தைய இல்லை ஒரு பெண்ணை வந்துட்டு ஒருத்தன் தவறான முறையில் ஒரு விஷயத்த பண்ணிடுறான். இது நான் வந்து யூடியூப் கம்யூனிட்டி கைடன்ஸுக்காக நான் இந்த வார்த்தையை உபயோகிக்கலை, என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். அப்படி ஒருத்தன் பண்ணிவிட்டு இதே பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டான்னா அவன் உள்ள ரொம்ப நல்லவனாகவே இருக்கட்டும், புனிதராகவே இருக்கட்டும், பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே அவன் நல்லவனா? இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுதானா? வெளியில் இவன் இப்படி ஒரு தவறான கேரக்டர் உள்ளே வந்திருக்கான், பட் மாறிட்டான் அப்படிங்கிறனால அவன் நல்லவனா? அப்போ எல்லாருமே நாட்டில் வெளில தப்பு பண்ணிட்டு ரொம்ப கேவலமாக பண்ணிவிட்டு பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே போயிட்டு நல்ல பேர் எடுத்துட்டா நல்லவன் தானே, அப்படி தானே? இப்போ எனக்கு என்னென்னா, ஒரு சொசைட்டியில் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் நல்லவனா இருக்கிறவனுக்கு இந்த உலகம் வந்து பாராட்டாது. நல்லா குடிப்பான், நல்லா கூத்தடிப்பான், எல்லா வேலையும் பார்ப்பான், திடீர்னு திருந்திருப்பான். அவனை வந்துட்டு அவனை அப்படியே புனிதர் மாதிரி போடுவான். அவன் பாருங்க திருந்திட்டான் பாரியா, நல்ல பையன் அவன், ஒரு காலத்தில் அப்படி குடித்தான், ஆனால் இப்போ பாருங்க தங்கமான புள்ள. ஏண்டா அப்போ ஆரம்பத்துலேருந்து குடிக்காம ஆரம்பத்துலேருந்து நல்ல பேர் எடுத்துருவேன், என்னடா டம்மியாடா, யாரா நீங்களாம்? இந்த மனநிலை எப்படா மாற்ற போறீங்க? கேவலமான மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் கரெக்டாக இருக்கணும்னு சப்போர்ட் பண்ணுங்கடா. அவனை இது வந்து பிக்பாஸ் மட்டும் கிடையாது. எனக்கு ஒன்று புரியல, பிக்பாஸ் என்ன, பிக்பாஸ் ஷோ வந்து ஒரு உலகத்திலே ஒரு முக்கியமான ஷோவா, இல்லை அதில் போயிட்டு வந்தவங்களாம் அப்படியா? எனக்கு புரியலை. வெளில தப்பு உள்ள நல்லவனா இருந்தால் எப்படி? எனக்கு புரியல, ஆட்சிக்கே புரியல. பிக்பாஸ் வந்து நல்லவனா மாறிட்டா ஓகேப்பா சூப்பர்ப்பா, அவர் வாட்டர் ரொம்ப இன்னசென்ட்டுப்பா. என்னடா இன்னசென்ட்டு, தெளிவாக பேசுகிறான் உள்ள. ஃபஸ்ட்டு ஒரு நாள் நீங்களே நல்லா எடுத்து பாருங்கள், day 1, day 2, day 3, day 4, day 5 அப்படியே வேரியேஷன் அப்படியே மாறி இருக்கும். இப்படி இப்படி இருந்த திவார் பைத்தியமாக இருந்தவன் இப்படி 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 எலிவேட் ஆகிருப்பான். கரெக்டாக பேசிட்டு வருவான்.
எங்கேயுமே அதில் வந்துட்டு மிஸ்டேக்கே இருக்காது. தெளிவான ஆள். இவனை வந்துட்டு நீங்கள் இன்னசென்ட்டு, இவன் சரியான ஆள், பாவம் யாரும் திட்டாதீங்க. ஆஹா ஆ ஆ என்ன ஆச்சு உங்களுக்கெல்லாம்? எனக்கு புரியலை. நல்லா தானே இருந்தீங்க எல்லாருமே. ஏன் ஒரு ரீச்சுக்காக கேவலமாக இந்த மாதிரி தற்கொலைக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் என்ன வேணாலும் கம்மலை திட்டிட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆன்சரை சொல்லிட்டு போங்க. இதுதான் ப்ரோ ரீசன். அவன் ஜாதி வெறினா இருந்தாலும் நான் சப்போர்ட் பண்ணுவேன். அவன் மற்ற ஜாதியை பற்றி தப்பாக பேசினாலும் நான் சப்போர்ட் பண்ணுவேன். நான் மன்னிப்பு குணம் உண்டு. அப்போ எல்லாரையும் மன்னிச்சிடுங்க. குழந்தைகளை அப்யூஸ் பண்ணுறவங்க, ஹராஸ்மெண்ட் அப்யூஸ் பண்ணுறவங்களாம் மன்னிச்சிடுங்க. இளம் பெண்களை வந்துட்டு அந்த மாதிரி பண்ணுறவங்களையும் மன்னிச்சிடுங்க. எல்லாரையும் மன்னிங்க. நீங்கள் தான் வந்து இயேசுநாதர் ஆச்சுல எல்லாரும். இந்த பூமியில் பிறந்த எல்லாருமே வந்துட்டு எல்லாரையும் மன்னிச்சு அப்படி இருங்க. இது என்னடா இது ஒரு ரியாலிட்டி ஷோ, இதில் போய் இவ்வளோ பேச, இங்கேருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது. ரியாலிட்டி ஷோவில் எல்லாரோட கனெக்ட் ஆகிறதுனால நீங்கள் இவ்வளோ பொங்குறீங்க, பேசுகிறீங்க, ஒரு ஃபைட் வருது. ஏன்னா ஒரு நார்மலாக வெளியில் நடக்கிற ஒரு சொசைட்டியில் ஒரு ப்ராப்ளத்துக்கு இவ்வளோ பொங்குதா? இல்லை. ஆர்மி இருக்கா? இல்லை. ஏன்னா ரியாலிட்டி ஷோங்கும் போது உங்களோட ஒரு கேரக்டர் கனெக்ட் பண்ணுறீங்க. இந்த கேரக்டர் எப்படி உங்களோட கனெக்ட் பண்ணேன்னு புரியல. அவ்வளோ பேரும் கோமாளியாக இருக்கீங்களா, இல்லை அவ்வளோ பேர் லூஸாக இருக்கீங்களா, இல்லை அவ்வளோ பேரும் ஜாதி வெறியர்களாக இருக்கீங்களா? தெளிவாக ஒரு விளக்கத்தை கொடுங்களா கமெண்ட்டில். ஏய் நீ பிஆர் ஒர்க்கு, நீ sabari, ஏய் இருங்கடா, ஆ உன்னா பிஆர் ஒர்க்கு ஆர் ஒர்க்குன்ட்டு எனக்கு சுத்தமாக புரியலை. எடிட் பண்ணுறீங்க ஓகே, காமெடி எடிட் பண்ணுறீங்க ஓகே, ஃபன். பட் வந்து திவார் ஃபயர், திவார் சப்போர்ட் பண்ணுறேன், திவார் டைட்டில் ஒன்று, திவார் இவன், திவார் அவன் அவன், ஏன் ஏற்றி விட்றீங்க? உங்களோட நோக்கம் என்ன? நான் நல்ல தெளிவாக போட்டிருக்கேன். இன்னமும் இதை வச்சுட்டு நீங்கள் உள்ள கமெண்ட்டு வந்துட்டு இல்லை அதெல்லாம் மறந்துடணும்னு போட்டிங்கன்னா நல்லா யோசிச்சுக்கோங்க, உங்கள் லைஃப்லேயும் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். யாவனாலாச்சும் உங்களுக்கு நடக்கும். அப்போ உங்களுக்கு தோணும், அப்போ வலிக்கும், அப்போ தெரியும், ரைட்டு நம்ம இப்படி ஒரு தற்கொலையை சப்போர்ட் பண்ணால் நமக்கு இப்படி இப்போ தான் நம்மளுக்கு அந்த கோவம் வருதுன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு சப்போர்ட் பண்ணாதீங்க. யாருக்காக இருந்தாலும் சரி, யார் தப்பு பண்ணாலும் கேளுங்க, அவ்வளோதான். இது ஜஸ்ட்டு ஷோவா அப்படி இருந்தால் பிரச்சனை கிடையாது. இங்கே வெளியில் பைத்தியமாக சுற்றிட்டு இருந்ததுக்கு உள்ளே போட்டதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. ஸோ இதை வந்து நான் சொல்லணும், இதை ரோஸ்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லி தான் பண்ணியிருக்கிறேன். அண்ட் மேக்ஸிமம் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். இதில் உங்கள் ஈகோ கொண்டு வராதிங்க. நான் உண்மையை பேசியிருக்கிறேன். இதில் எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாது. எனக்கு ரீச், எனக்கு ஃபேமு, எது எல்லாம் எதுவும் தேவையில்லை எனக்கு. ஜஸ்ட் எக்ஸ்போஸ்ட் வாட்டர் மலன் தற்குறி, ஓகே, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவ்வளோதான். Okay, bye bye.